இயக்குநர்களுடைய நடிகனா என்றும் வாழ்ந்து நமது கேப்டனுக்காக திரு இயக்குனர் ஆர் வி உதயகுமார் அவர்களை அழைக்கிறோம் இந்த பாடலை அவருக்காகவே நான் எழுதுன மாதிரி ஆயிடுச்சு நான் எழுதும்போது நிறைய மனசில் விஷயங்கள் இருந்தது திரு ஆபாபானன் அவர்களோட உமைவீழ்கள் படத்தில் உதவி இயக்குனராக நாங்கள் எல்லாரும் பணியாற்றிய காலத்திலேருந்து உழவன் மகன் டிஸ்கஷனில் மதுரையில் ஒரு ஹோட்டலில் நாங்கள் எல்லாம் ரூமில் எங்களையெல்லாம் ரூமில் தங்க வச்சுட்டு அவரே ஆள் அனுப்பி சாப்பாடு வாங்கிட்டு வர சொல்லி நம்மளுக்கெல்லாம் ஊட்டி விடுவார் ஏய் இது சாப்பிடு இது வந்து அந்த தோசையில் ஏதோ எலும்பெல்லாம் போட்டு ஒரு தோசை பண்ணுவாங்க கோனார் மெஸ்ஸில் மதுரையில் ரொம்ப ஃபேமஸ் அது நல்லி தோசையா அதை ஊட்டி அப்போ நான் ஒல்லியாக இருப்பேன் திரைப்பட கல்லூரியில் படிச்சுட்டு ஜஸ்ட் வெளியே வந்த டைம் அது இது சாப்பிடு உதயா நல்லா நல்லா உடம்பு நல்லா வரும் பாரு என்ன பாரு அப்படின்னு சொல்லி காட்டுவார் அப்புறம் ராத்திரியெலாம் டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நம்ம நான் படுத்து தூங்கிடுவேன் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தேன் என் பக்கத்தில் இவரும் தூங்கிட்டு இருப்பார் ஒரு உதவி இயக்குனர்னு பார்க்காம ஒரு சாதாரண அவங்க ஆஃபீஸ் பாயின்னு கூட பார்க்காம எல்லாரும் ஒன்றா படுத்து தூங்குகிற ஒரு குணம் படைத்த ஒரே ஒரு மனிதர் நான் முதல் படம் அவரை வச்சு பண்ணலை பட் நம்ம ஃபிலிம் இன்ஸ்டியூட் யூனிட் கூடவே நம்ம அவர் கூட பழகினார் முதல் படம் எனக்கு பிரபு சார் கூட பண்ணேன் அந்த படம் முடியிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகிடுச்சி நான் ரிலீஸ் ஆன கடைசியில் தான் கல்யாணம்னு சொன்னதுனால கொஞ்சம் டிலே ஆச்சு கல்யாணம் அப்புறம் வேறு வழியே இல்லை நம்மளது சென்சாரில் மாட்டிக்கிட்டு கல்யாண தேதி முதல்ல வந்துடுச்சு கையில் காசே கிடையாது வெறும் ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா பாக்கெட்டில் போட்டு தாலி கட்டுறதுக்கு ஊருக்கு போயிட்டுருக்கேன் விஜயகாந்த் சார் எங்கடா உதய் கல்யாணம் இன்விடேஷன் கூட கொடுக்கல அவன் ஃப்ரெண்டு கொண்டாந்து கொடுக்குறான் அப்படின்னா எனக்கு இன்விடேஷன் கொடுக்குறதுக்கு கூட டென்ஷன் சென்சார் சர்டிஃபிகேட் பதினேழாந்தேதி வாங்குகிறேன் தேதி எங்கள் வீட்டில் சாமி கும்பிட்ணும் இருபத்தி ஒன்றாந்தேதி கல்யாணம் பண்ணை நம்ப மாட்டிங்க நான் விஜயகாந்த் சார் பார்த்து இன்வைட்டே பண்ணல நம்ம உதயக்கு கையில் காசு இல்லாமல் போகிறானே முதல் படம் ரிலீஸுக்கு முன்னாடி இப்ராஹிம் ஒரு நாலு காரு டிரைவரோடு சேர்த்து விட்றா அப்படின்னு பண்ணை பொறத்தில் என்னுடைய உறவினர்களை எல்லாத்தையும் அழைத்து வந்தது அவர் காரு தான் கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் என் கல்யாணம் முடித்து நான் சொல்கிற வரையில் அந்த காருகள் அங்கேருந்து கிளம்பக்கூடாதுன்னு அவர் உத்தரவு போட்டிருந்தார் இருபத்தி ஒன்றாந்தேதி கல்யாணம் முடித்து இருபத்தி நாலாந்தேதி தேதி இருபத்தி ஆறாந்தேதி தேதி ரிலீஸ் அதுக்கப்புறம் தான் என்னுடைய தலையெழுத்தே தெரிய போகுது ஏதோ தயாரிப்பாளர் உட்கார்ந்துட்டுருக்காரு சிவஸ்ரீ சீனு இருபத்தி நாலாம் தேதி ரிசெப்ஷனில் பார்த்தா முதல் சீட்டில் வந்து முதல் வரிசையில் அவர் உட்காந்துட்டார் நான் ஒரு பெரிய டைரக்டர்லாம் கிடையாது சாதாரண அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் நல்லா இருக்கணும்னு நினச்ச ஒரு முதல் கலைஞன் திரைப்பட உலகத்திலேயே விஜி சார்ந்து நான் விஜி சார் தான் கூப்பிடுவேன் ரொம்ப என்னை செல்லம் கொண்டாடுவார் அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு படம் பண்ணாலும் இமயத்தில் தூக்கி வச்சு கொண்டாடுற மாதிரி ஒரு படம் தான் நான் கிராண்டியர் படமெல்லாம் பண்ண மாட்டேன் எமோஷனல் கிராண்டியர் அப்படின்னு வேறு ஒன்று இருக்கா அப்படின்னு எங்கிட்ட கேட்பார் அது ஒன்றும் இல்லைன்னு கடைசி வரையில் என்கிட்ட கதையே கேட்கலை ராவுதர் சார் மட்டும்தான் கதை கேட்டார் இந்த மாதிரி தோளில் தூண்டு தூண்டு போட்டு போனேன் அந்த அந்த டைலாக் ஒன்று வருமே அந்த டைலாக் அவ்வளோதான் கதை அப்படின்ட்டு ஏய் உதய் விட்டுறேன் கிழக்கு வாசல் சூப்பராக பண்ணியிருக்காப்புல ஏதோ பண்ணிடுவான்டா உதய் விட்டுற நீ கதையெல்லாம் கேட்காதே அவ்வளோதான் சார் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன் இரவெல்லாம் கோயம்புத்தூரில் பரதனுங்கிற ஒரு படம் ஃபுல்லாக ஆக்ஷன் ஓரியன்ட் படம் அவினாசி ரோடுன்னு உங்களுக்கு தெரியும் பெரிய மவுண்ட் ரோடு மாதிரி இந்த பக்கம் பில்டிங்க்கு அந்த பக்கம் பில்டிங்க்கு நடுவில் ரோப்பு அதில் பறந்து வந்து ஷூட் பண்ணிட்டு ஆக்ஷன் சீன் நடிச்சிட்ருப்பார் வெடிய வெடிய நாங்கள் பொள்ளாச்சியில் சின்னக்குமுன்னில் ஒரு சாதாரண லாட்ஜில் மணிஸ் லாட்ஜில் ரூம் காலையில் அஞ்சரை மணிக்கு அந்த ரூம் கதவை திறந்து என் மேலே தண்ணி ஊற்றிட்டுருப்பார் உதவ எந்திரி எந்திரி கிளம்பலாம் ஷூட்டிங்குன்னு மனுஷன் தூங்கவே மாட்டாருங்க ராத்திரியெல்லாம் அந்த படப்பிடிப்பு முடிச்சுட்டு இவ்வளவு இன்ட்ரெஸ்ட்டாக வந்து எங்களையும் அசிட்டன்ட்டுகள்லாம் எழுப்பி கூப்பிட்டு போயிடுவார் பார்த்தா எனக்கு அப்படியே கண் செக்க செவன்னு இருக்கும் அவர் கண் ஐயோ எங்கள் சின்ன கவுண்டர் கண் வெள்ளை இருக்கணுமே சாந்தா சொரூபியாக இருக்கணுமே நான் என்ன பண்ணுவேன் இந்த தலையை முடி இப்படி கட்டிட்டு படுக்க வச்சுருவேன் நீங்கள் நல்லா தூங்குங்க நான் சொல்கிறப்ப எந்திரிச்சா போதுன்னு அவர் ஒரு குழந்த மாதிரி அப்படியே தென்னை ஓலையை அப்படியே விரித்து படுத்து தென்னை ஓலையிலேயே கீழே தலைமையட்டில் ஒரு ஓலையை போட்டு அப்படியே படுத்து தூங்கிடுவார் ஒரு பத்தரை மணிக்கு எழுப்புவேன் அப்படியே சொப்பியாக இருக்கும் கன்று விளையன்னு இருக்கும் நான் அப்படி துண்டு கட்டினதுனால அந்த முடி மடங்கியிருக்கும் அப்படி வந்து நின்று இப்படி பார்க்க சொல்வேன் அவ்வளோதான் இவ்வளோதான் நாடா இதுக்காக என்னை போட்டு இந்த வாட்டு வாட்டு பாரு அதாவது எனக்கு தெரிய அவர் எல்லாரும் இப்போ பேசுனாங்க அவர் இவ்வளோ பண்ணியிருக்காரு இவ்வளோ அவர் பண்ணியிருக்காரு இது எல்லாத்தையும் விட எல்லா நடிகர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் சொல்லிட்டு போயிருக்கார் தயப்படி நான் அதிக பிரசங்கித்தனமாக பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம் ஒரு டிரைவர் கூட யோ வண்டி ஏன் இப்படி ஓட்டுறேன்னு சொன்னா யோ நான் எவ்வளோ வருஷம் டிரைவர் தெரியுமா அப்படின்னா அந்த டிரைவருக்கு உண்டான ஈகோவை காட்டுவான் ஒரு அசிஸ்டண்ட்டு கூட ஈகோவை காட்டுவான் ஒரு சாதாரண வேலைக்காரர் எந்த வேலையாக இருந்தாலும் சரி அவனுக்கு உண்டான ஈகோவை காட்டுவான் ஆனால் ஒரு மனுஷன் எந்த விதமான ஈகோவும் தான் ஹீரோன்ற ஈகோவே இல்லாமல் வாழ்ந்த ஒரே ஆள் விஜயகாந்த் சார் தான் கொஞ்சம் கூட ஈகோ இல்லைங்க அதனால தான் அந்த ஈகோ இல்லாத அந்த மனிதனுக்கு இவ்வளவு பெரிய கூட்டம் அது தானாக அமைஞ்சது அந்த வரிகள் என்னுடைய கதாபாத்திரத்துக்கும் அவர் பத்தி அவரை பற்றி யாருமே தப்பாவே சொல்ல முடியாது முத்துராமணி சார் சொன்னார் ஒரு ஒரு மனிதனை பற்றி எப்போ தப்பாவே சொல்ல முடியாது அந்த மாதிரி ஒரு கதை கேரக்டர் யாருன்னா அது விஜயகாந்த் சார் தான் கலங்கும் போது சேரு அது தெளியும் போது நீருன்னு எழுதின இளையராஜா கூப்பிட்டு என்னையா இது வரி இது திருக்குறள் மாதிரி இருக்குனார் உண்மையாகவே விஜயகாந்த் அப்படித்தான் அவர் பார்க்குற கரடு முரடாக இருப்பார் ஆனால் அவர் முகத்தை பாருங்க ஒரு கருப்பாக இருந்தாலும் இப்படி கலையான ஒரு முகம் எந்த நடிக்கனுக்குமே கிடையாது உண்மையில் சொல்லு அது சிரித்தா போதும் சின்ன கவுண்டரில் அவர் சிரிக்கிறதுக்குன்னே ஒரு சீன் வச்சேன் ஏன் சிரிக்கிறேன்னு தெரியாமையே சிரிங்க கேப்டனுட்டு விஜய் சார் அப்போ கேப்டன் ஆகல அவர் அவர் ஏன் சிரிக்கிறேன்னு தெரியாமையே சிரித்தார் அந்த படம் அந்த சீன் மிகப்பெரிய ஹிட் அந்த சீன் ஸோ மற்றவங்களையெல்லாம் சாப்பிட வைக்கிறது இல்லை ஈகோன்ற ஒன்று தன் உள்ளே இறங்காமல் பார்த்துக்கிட்ட ஒரே நடிகன் அந்த ஈகோவை தூக்கி போட்டுட்டு நீங்கள் எல்லாம் ஒன்று சேருங்க நான் குறிப்பாக நான் சொல்கிறது ஏன்னா இன்றைக்கி நடிகர் சங்கமும் தயாரிப்பாளர் சங்கமும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் சினிமா ஸ்ட்ராங்காக இருக்கும் நீங்கள் எல்லாம் ஒன்று சேரணும்னு இன்றைக்கி கூட இந்த மனுஷன் யோசனை பண்ணதுனால தான் நீங்கள் எல்லாம் இன்றைக்கி ஒன்று சேர்ந்துருக்கீங்க இன்றைக்கி கூட உங்களுடைய ஒற்றுமை இவரை சார்ந்து தான் இருக்கிறது என்பதற்கு நான் தலை வணங்குகிறேன் நான் மிகவும் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் ஏன்னா ஒரு ஆன்மா உங்களை மீண்டும் ஒன்று சேர்க்க துடிக்கிறது என்பதை மட்டும் உணர்ந்து கொள்ளுங்கள் நாங்கள் எல்லாம் உங்கள் கூட இருப்போம் சினிமாவே நம்ம சினிமாவை கா பார்ப்போம் ஆனால் எத்தனை சினிமாக்காரர்கள் இருந்தாலும் மனித நேயத்தோடு நீங்கள் இருங்கள் என்னை போல இருங்கள் என்று அண்ணன் விஜயகாந்த் அவர்கள் சொன்னதை மட்டும் நாம் நிறைவேற்றுவோம் அந்த மனித நேயத்திற்கு எனது வணக்கம்